الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு உரித்தாகட்டும். சலாமும் சலவாத்தும் இறுதி தூதர் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபௌ தாபியீன்கள், நல்லடியார்கள் எம் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. கணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இஷாவுடைய தொழுகையை அல்லாஹுக்காக நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் அல்லாஹுடைய இந்த மாளிகையில் ஒன்று குழுமி இருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நானும் நீங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கலிமாவும் அந்த கலிமாவை புரிந்து கொள்வதில் இன்று சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வழிகேடான சிந்தனைகளும் என்கின்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை உங்களுடைய உள்ளங்களில் தொட்டு வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் கலிமாவை மொழிந்து அதை உள்ளத்தால் ஏற்று அதன்படி செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் கலிமாவுடைய விளக்கம் என்ன? கலிமா ஒரு சிறு வார்த்தையாக இருந்தாலும் அது சொல்லக்கூடிய பல அர்த்தங்களை நானும் நீங்களும் ஆழமாக புரிந்து கொள்ள தவறு இருக்கின்ற காரணத்தினால் கலிமாவில் இன்று நமது சமூகத்தில் பல வழிகேடுகள் தோன்றியிருப்பதையும் அது எங்களுடைய ஈமானை இலகுவாக பறித்தெடுத்து எங்களை நரகில் கொண்டு போய் தள்ளக்கூடிய நிலையையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இந்த கலிமாவினுடைய அர்த்தத்தையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டல்களையும் கணியத்துக்குரிய சகோதரர்களே மிக ஆழமாகவும் அதனுடைய கருத்தை விளங்கியும் நானும் நீங்களும் ஈமான் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம எல்லோருமே அறிந்து வைத்திருக்கிற அர்த்தம், நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமான அர்த்தம், வணக்கத்திற்கு தகுதியான நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவின் அர்த்தம். இது பார்ப்பதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு சிறு வார்த்தை தான். ஆனால் இதற்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற வெகுமதிகளையும் சிறப்புகளையும் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது யாரொருவர் இந்த வார்த்தையை சொல்லி மௌத்தாகுவாரோ அவருக்கு சுவர்க்கம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிந்து மௌத்தானால் சுவர்க்கம். யாரொருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை மொழிந்து அதன்பால் செயற்பட்டு இந்த உலகத்தில் அவர் என்ன பாவம் செய்தால், இணை மாத்திரம் வைக்கக்கூடாது. இணை வைத்தலில் மாத்திரம் ஈடுபடாமல் இந்த உலகத்தில் ஒருவர் கலிமா சொல்லி என்ன பாவங்களை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் போனாலும் ஒன்றில் அல்லாஹ் நாடினால் அவரை மன்னித்து சுவர்க்கத்துக்கு அனுப்புவார். இல்லை என்றால் அவர் செய்த பாவத்திற்காக நரகத்தில் போடப்பட்டு தண்டிக்கப்படுவார். அவருடைய பாவத்திற்கான தண்டனை முடிந்து விட்டால் அவர் கலிமா சொன்னதற்காக இறுதியாக அவர் சுவர்க்கம் போவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப கலிமா என்பது இணை வைக்காத நிலையில் நாம் என்ன பாவம் செய்திருந்தாலும் இறுதியில் எங்களுக்கு சுவர்க்கம் என்கின்ற ஒரு நற்செய்தியை சொல்கிறது. அதே மாதிரி ஒருவர் மரணிக்கின்ற பொழுது கலிமா சொல்லிவிட்டால், இவ்வளவு காலமும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள் வரவில்லை, ஆனால் மரணிக்கின்ற தருவாயில் இந்த கலிமாவை மொழிந்து அதை உள்ளத்தால் ஏற்று அவர் மௌத்தாகுவாராக இருந்தால் அவருக்கும் சுவர்க்கம். எங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பணிவிடை செய்த ஒரு யூத சிறுவனை அவன் மரணப்படுக்கையிலே இருக்கிறான் என்பது தெரிந்து ரசூலுல்லாஹ் நோய் விசாரிக்க போனார்கள். யூத சிறுவன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவன். அல்லாஹுடைய தூதரவர்கள் அந்த சிறுவனுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள். அவன் பக்கத்தில் நின்ற வாப்பாவை அப்படியே திரும்பி பார்த்தான். வாப்பாவும் ஒரு யூதர். வாப்பா என்ன சொன்னார்? அத்தே அபுல் காசிம், அபுல் காசிம் முஹம்மது எதை சொல்கிறாரோ அதற்கு கட்டுப்படு. உடனே அந்த சிறுவன் கலிமாவை மொழிந்தான், ரூஹு பிரிந்து விட்டது. இவ்வளவு நேரமும் குஃப்ரில் இருந்தவன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்தவன், அந்த உயிர் பிரிவதற்கு முன்னால் கலிமாவை சொல்லி ஏற்றுக்கொண்டதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டான். அந்த சிறுவன் வீட்டை விட்டும் வெளியிலே வந்து சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு மினன் நார், இந்த சிறுவனை நரகத்திலே இருந்து பாதுகாத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத்தான் அல்லாஹுடைய தூதரவர்கள் இன்னும் ஒரு செய்தியில சொல்கிறார்கள், மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் சுவனம் நுழைந்து விட்டார் என்று சொன்னார். அப்ப வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது நாலு சொல்லு. இதை ஒருவர் வாயால் மொழிந்து உள்ளத்தால் ஏற்று உடல் உறுப்புகளால் செயற்படுத்துவாராக இருந்தால், கலிமாவின் பிரகாரம் வாழுவாராக இருந்தால் அவருக்கு இறுதியில் சுவர்க்கம் என்கிற நன்மாராயணத்தை இஸ்லாம் சொல்கிறது. அப்படிப்பட்ட கலிமாவை நாங்கள் முடிந்திருக்கிறோம். நேற்று வரைக்கும் குஃப்ரில் இருந்தவர், இந்த செகண்ட் வரைக்கும் குஃப்ரில் இருந்தவருக்கும் முஸ்லிமுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த கலிமாவை மொழிந்து விட்டால் அடுத்த கணம் அவர் முஸ்லிம். நேற்று வரைக்கும் மாற்று மதத்திலே இருந்த ஒரு பெண்ணை நாங்கள் திருமணம் முடிக்க முடியாது. ஒரு முஸ்லிம் ஒரு காபிரை திருமணம் முடிப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கலிமாவை அந்த பெண் மொழிந்து விட்டால் அடுத்த நிமிடமே அந்த பெண்ணை நாங்கள் திருமணம் முடிக்கலாம். இஸ்லாம் கலிமாவுக்கு தருகிற மிகப்பெரிய பொக்கிஷத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி ஒருவருக்கு அறுபது வயது எழுபது வயது வரைக்கும் குஃப்ரிலே இருந்து விட்டார். மரணிப்பதற்கு ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால் தான் அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள் வந்தாலும், மரணிப்பதற்கு ஒரு நிமிடத்திற்கு முதல் அவர் இஸ்லாத்திற்குள் வந்தாலும் முன்னுக்கு செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான்.
அவர் எழுபத்தி இரண்டு வருடங்கள் குஃப்ரில் இருந்த பாவம் இருக்கிறதே ஒட்டுமொத்தமாக இந்த கலிமாவால் மன்னிக்கப்படும். அதைத்தான் அந்த சிறுவனுடைய வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். யகூதியாக இருந்த சிறுவன் ஒரு நொடிப்பொழுதில் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள் வந்தான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? நரகத்திலே இருந்து அவனை பாதுகாத்து அவனுக்கு சுவர்க்கத்தை பரிசளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, இந்த கலிமாவுக்கு இஸ்லாம் இப்படிப்பட்ட மிக பெரும் சிறப்புகளை எல்லாம் சொல்லி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், இதை நாங்கள் மொழிந்தால்தான் முஸ்லிம். ஆனால் நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கலிமாவை வெறுமனே ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மொழிந்தால் மாத்திரம் முஸ்லிம் ஆகிவிட முடியாது. அதை உள்ளத்தால் அந்த கலிமா சொல்லுகின்ற அர்த்தத்தை நாங்கள் உள்வாங்கி ஏற்றுக்கொள்ளணும். வணக்கத்திற்கு தகுதியான நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நானும் நீங்களும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் செயற்பட்டால் தான் கலிமாவினுடைய அர்த்தத்தை நாங்கள் புரிந்து செயற்பட்டவர்களாக மாறலாம். இல்லை என்றால் எங்களுக்கும் மக்கத்து காவிர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. மக்கத்து காவிர்களுடைய நிலை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். மன் ஹலக ஸமாவாதி வல் அர்ல், நபி அவர்களிடம் கேளுங்கள், வானத்தையும் பூமியையும் படைத்தது யார் என்று கேட்டால் அவர்கள் ரப்பாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். என்ன சொல்வார்கள்? லயகூலுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் வானம் பூமியை படைத்தான், சூரிய சந்திரனின் அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்று அவர்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள். மிக அழகான உதாரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாப்பட பேர் என்ன? அப்துல்லா. ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னாடியே நபிகளாருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவருடைய மகன் அப்துல்லா என்றே பேர் வைத்திருக்கிறார். அப்துல்லா என்றால் அல்லாஹுடைய அடிமை. அப்ப நாங்கள் எல்லோரும் அல்லாஹுடைய அடிமை என்கின்ற அந்த சித்தாந்தம், அல்லாஹ் தான் எங்களை படைத்தான், நாம் அவனுக்கு அடிமை என்கின்ற அந்த கருத்து இஸ்லாம் வருவதற்கு முன்னாடியே அவர்களிடத்தில் இருந்தது. அவர்கள் அல்லாஹுவை நம்மை விட மிக ஆழமாக நம்பினார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். உங்களுக்கு வானத்திலே இருந்து மழையை இறக்குவது, செத்து போன பூமியை உயிர்ப்பிப்பது யார் என்று நபியை நீங்கள் கேட்டால் என்ன சொல்வார்கள்? லயக்கூலுன் அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள். இன்னும் மன் ஹலக்கஹும், உங்களை யார் படைத்தார் என்று நபியை நீங்கள் கேட்டாலும் அவர்கள் என்ன சொல்வார்கள்? லயக்கூலுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களை படைத்தான் என்று சொல்வார்கள். அப்ப ஏன் மக்கத்து காவிர்களை அல்லாஹு தாலா காவிர்கள் என்று சொல்கிறான்? குல் யா ஐயுஹல் காஃபிரூன், அவர்களை முஷ்ரிக்கீன்கள் என்று அல்லாஹ் ஏன் சொல்கிறான்? இந்த கலிமாவை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த கலிமாவின் பிரகாரம் அவர்கள் வாழவில்லை. வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹ் மட்டும் என்று அவர்கள் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வரல. ஆனால் அல்லாஹ்வை நம்பினார்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையை எடுத்து பாருங்க.
முதலாவது ஏதாவது இபாதத்துக்கள் கடமையாக்கப்பட்டுச்சா? மக்காவுல கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருடங்கள் எந்த இபாதத்தும் இல்லை. அதுக்கு பிறகுதான் தொழுகை, மதீனாவுக்கு போனது பிறகு நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி என்று ஒவ்வொன்றாக கடமையானது. மக்காவுல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் போராடியது கலிமாவுக்கு மட்டும்தான். லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அல்லாஹும் தகுதியானவன், நாங்கள் வைத்திருக்கிற முன்னூற்றி அறுபது சிலைகளும் தகுதியானது என்று சொன்னார்கள். அதுதான் ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த கொள்கைக்கும் அவர்கள் இருந்த கொள்கைக்கும் இடையிலே இருந்த வேறுபாடு. கணியத்துக்குரிய சோறு, லாத்தை வணங்குவோம், உஸ்ஸாவை வணங்குவோம், எங்களுடைய சிலைகள் நல்லடியார்கள் என்று யாரையெல்லாம் நாங்கள் மதித்தோமோ அவர்கள் மரணிக்க மரணிக்க அவர்களுக்கென்று ஒரு சிலையை வைத்து வணங்க வழிபட ஆரம்பித்தார்கள். நபிகளாரோடு பேரம் பேசினார்கள், அல்லாஹுவையும் வணங்குவோம், எங்கட சிலைகளையும் வணங்குவோம் வாருங்கள் என்ற பொழுதுதான் அல்லாஹ் சொன்னான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களோட மார்க்கம் உங்களுக்கு, எந்த மார்க்கம் எனக்கு. அவர்களை அல்லாஹ் காவிர்கள் என்றே அடையாளப்படுத்தினான். அப்ப எப்பொழுது ஒருவர் இந்த லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை ஏற்று அதன்படி வாழாமல் அல்லாஹுக்கு இணை கற்பிப்பதற்கு முற்படுவாரோ அப்பொழுது அவர் கலிமாவை விட்டு வெளியே போகிறார். அதனால் தான் அவர்களை அல்லாஹ் காபிர்கள் என்று சொல்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, இந்த கலிமாவினுடைய அர்த்தத்தை நானும் நீங்களும் இன்னும் ஆழமாக புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரம் ஒரு விடயத்தை சுட்டி காட்டுறோம். என்ன? ஐந்து கலிமாக்கள் நமது நடைமுறையில் இருப்பதை நாங்க பார்க்கிறோம். கலிமான்னு சொன்னாலே அஞ்சு கலிமா. நாங்கெல்லாம் குர்ஆன் மதரசால ஓதும் போது எங்களுக்கு ஹசரத் மாறு அஞ்சு கலிமாக்கள் என்று அஞ்சு கலிமாக்களை சொல்லி தந்தார். என்னென்ன? கலிமா தையிபா முதலாம் கலிமா, இரண்டாம் கலிமா கலிமா ஷஹாதா, மூன்றாம் கலிமா கலிமா தம்ஜீத், நான்காம் கலிமா கலிமத்து தௌஹீத், ஐந்தாம் கலிமா கலிமா ரத்துல் குஃபுர். இப்படி அஞ்சு கலிமா இஸ்லாத்துல இருக்கா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவை இப்படி எங்களுக்கு சொல்லி தந்தார்களா? ஏதாவது ஹதீதுகள், சஹாபாக்கள் இப்படி ஐந்து கலிமாக்கள் சொன்னதாக ஏதாவது சான்றுகள் இருக்கிறதா என்று கேட்டால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு ஆதாரமும் இல்லை, ஒரு பலகீனமான ஹதீஸ் கூட இல்லை. கலிமா என்பது ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அல்லது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல். இதான் கலிமா. இது கலிமா தய்யிபான்னு சொல்லி இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு கலிமா என்றும், இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் இரண்டாம் கலிமா என்றும் ஷஹாதா என்று சொல்லியும், கலிமா தம்ஜீத் என்று சொல்லி, கலிமா தௌஹீத் என்று சொல்லி, கலிமத்து ரத்துல் குஃப்ர் என்று சொல்லி குர்ஆன்ல ஹதீஸ்ல ரசூலுல்லாவோ சஹாபாக்களோ யாரும் சொல்லாத பல வார்த்தைகள் இன்று கலிமாக்களாக வந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இஸ்லாத்துல கலிமா உண்டுதான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதல்லாமல் என்ன பெயர் வைத்தாலும் எதுக்கும் ஆதாரம் இல்லை என்கின்ற அடிப்படையான செய்தியை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த நாலு வார்த்தையும் எங்களுக்கு பெரும்பான்மையானாக்களுக்கு கருத்து தெரியும். லா என்றால் இல்லை, இலாஹ் என்றால் இலாஹ் இல்லை. இலாஹிட கருத்தை பார்ப்போம். இல்லல்லா என்றால் அல்லாஹ்வை தவிர. அப்ப அல்லாஹ்வை தவிர இலாஹு இல்லை, இதான் கருத்து. இப்ப இந்த இலாஹு என்கிற வார்த்தைக்கு என்ன கருத்து கொடுக்கிறங்கிறதுலதான் நமது சமூகத்தில் பல வழிகட்ட பிரிவுகள் தோன்றினான். லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவில் இலாஹு என்றால் யாரு? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து கொடுக்க போய் இஸ்லாத்தை விட்டே வெளியே போய்விட்ட பல வரலாறுகளையும் இன்றுள்ள வழிகட்ட சில பிரிவுகளையும் கணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவில் வருகின்ற இலாஹ் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அதை நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்வோமே ஆனால் உண்மையான கலிமாவை மொழிந்து அதன்படி செயற்பட்டவர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இலாஹ் என்றால் என்ன? இலாஹ் என்றால் அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் இலாஹ் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். இலாஹ் என்றால் இந்த உலகத்தில் எதெல்லாம் வணங்கப்படுகிறதோ அத்துணையும் இலாஹுதான். அதாவது அதை தெய்வம் என்று சொன்னாலும் சரி, இறைவன் என்று சொன்னாலும் சரி, கடவுள் என்று சொன்னாலும் சரி, நாயன் என்று சொன்னாலும் சரி, என்ன பெயர் அதற்கு நாங்கள் சொன்னாலும் இந்த உலகத்தில் நாம் ஒன்றை வணங்கினால் அது இலாஹ். அது கல்லாரிக்கலாம், மரமாரிக்கலாம், சூரியனா இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், சிலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை இலாஹ் என்றுதான் அரபியில சொல்லுவாங்க. மஅபூத், வணங்கப்படக்கூடியது. இதான் இலாஹுக்கு அர்த்தம். அதுல ரெண்டு வகையான இலாஹ் இருக்கு. உண்மைக்கு உண்மையாக வணங்க தகுதியான இலாஹு, வணக்கத்திற்கு தகுதி இல்லாத இலாஹ். அல்லாஹ் சொல்கிறான் என்ன? இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித். உங்களுடைய இலாஹ், உங்களுடைய கடவுள் ஒரே கடவுள் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் தன்னையும் இலாஹ் என்று சொல்றான். அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட இலாஹ்? வணக்கத்திற்கு தகுதியான இலாஹ். இந்த உலகத்தில் வணங்க தகுதியான இலாஹ் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதான் கலிமாவுக்கு அர்த்தம், மிக சிம்பிள். அப்ப அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்த உலகத்தில் வணங்கப்படுகிற எந்த இலாகாக இருந்தாலும் அத்தனையும் வணக்கத்திற்கு தகுதி இல்லாதது. இதுதான் கலிமாவுக்கு அர்த்தம். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் மிக தெளிவாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை குர்ஆனிலே எப்படி சொல்கிறான் தெரியுமா? இந்த இந்த சிலர் கேட்பாங்க, லா இலாஹ இல்லல்லாஹுக்கு நீங்க வணக்கத்திற்கு தகுதியான நாயன் என்று எப்படி சொல்லுவீங்க? அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்று தானே சொல்லணும். இலாஹுக்கு கடவுள் தெய்வம் என்று கருத்து இருந்தால் வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற வணங்க தகுதியானவன்கிற கருத்தை நீங்க எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்பாங்க. இது நம்ம கொடுக்கல, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் லுக்மான் முப்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிற பொழுது சொல்கிறான், ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தான் உண்மையானவன், அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன். வ அன்னமா யதுஊன மின் தூனிஹில் பாத்தில், அல்லாஹ் அல்லாமல் அழைக்கப்படுகின்ற அத்தனையும் பாத்தில் என்று அல்லாஹ் சொல்றான். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் அல்லாமல் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் அழைத்து பிரார்த்திக்கப்படுகிறதோ வணங்கப்படுகிறதோ அத்துணையும் பாத்தில் என்று அல்லாஹ் சொல்றான். எனவேதான் அறிஞர்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை வரைவிலக்கணப்படுத்துகிற பொழுது வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற கருத்தை கொடுத்தார். இதுதான் மிகச் சரியான கருத்து கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அல்லாஹு தஆலா இந்த இலாஹு சம்பந்தமாக குர்ஆன்ல சொல்கிற பொழுது நாளை மறுமையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய தாயார் மரியமையும் அல்லாஹ் அழைப்பானாம். அழைத்து அல்லாஹ் கேட்பானாம், வ இது காலல்லாஹு யா ஈசா இப்ன மரியம், மரியமுடைய மகன் ஈசாவே, அஅன்த குல்த லின்னாசி இத்தஹிதூனி வ உம்மி இலாஹைனி மின் தூனில்லாஹ். இலாஹைன் அல்லாஹ் பயன்படுத்துறான். ஈசா நபியை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, ஈசாவே நீங்க தான் மக்களுக்கு சொன்னீங்களா என்னையும் என்னுடைய தாய் மரியமையும் இரண்டு இலாகுகளாக வணங்கப்படுகின்ற கடவுள்களாக அல்லாஹுவை அல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு சொன்னீங்களான்னு அல்லாஹ் கேட்பானா. அவர் மறுப்பார், யா அல்லாஹ் எனக்கு அறிவில்லாத விடயத்தை நான் எப்படி பேசுவேன், நான் அப்படி சொல்லியிருந்தா அது உனக்கு தெரியாதா என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல சொல்லுவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அல்லாஹ் இங்கே சொல்கிறான், ஈசாவும் அவருடைய தாயாரும் இலாஹைன், இரண்டு வணங்கப்படக்கூடிய கடவுள்கள். தன்னை சொல்கிறான் தானும் இலாஹ், இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், உங்களுடைய இலாஹு ஒரே இலாஹு அல்லாஹ் தான் என்று சொல்றான். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இலாஹ் என்பது இந்த உலகத்தில் எதுவாக இருந்து வணங்கப்பட்டாலும் அல்லாஹு தஆலா சொல்கிறான் லா இலாஹ, வணக்கத்திற்கு தகுதியான எந்த இலாஹும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அவன் மட்டும்தான் வணங்க தகுதியானவன். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நபி அறிந்து கொள்ளுங்கள் அந்த அல்லாஹ் மட்டுமே வணங்க தகுதியானவன். இது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த கொள்கை மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் மரணிக்கின்ற வரைக்கும் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த கலிமாவை ஏற்றுத்தான் செயற்படணும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிற பொழுது சொல்கிறான், நூஹை அவருடைய சமுதாயத்திற்கு நாங்கள் தூதராக அனுப்பினோம். அவர் என்ன சொன்னார்? கால யா கௌமி அபுதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு. அங்கேயும் இலாஹ். அவர் தன்னுடைய சமுதாயத்திற்கு சொன்னார், என்னுடைய சமூகமே உங்களுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு இலாகுகள் இல்லை, கடவுள் இல்லை, அல்லாஹ் தான் வணங்கப்பட தகுதியானவன், அவனையே வணங்குங்கள் என்றுதான் எல்லா நபிமார்களும் சொன்னார்கள் என்கின்ற மிக முக்கியமான செய்தியை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லா இலாஹ வணக்கத்திற்கு தகுதியான எந்த கடவுள்களும் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர என்கின்ற அழகான கருத்து தான் குர்ஆனில் அல்லாஹுவால் சொல்லப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு போதித்த மக்கத்து காவிர்களை இஸ்லாத்திற்குள் எடுப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மிகவுமே போராடிய மிக முக்கியமான கருத்து.
எனவே இந்த கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவர் இஸ்லாத்திற்குள் வருவார். ஆனால் இந்த இந்த இலாஹ் என்கிற வார்த்தைக்கு பல கருத்துக்கள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். சிருஷ்டிகள், லா இலாஹ என்றால் படைப்புகள் என்ற கருத்து கொடுக்கப்படுது. எந்த படைப்புகளும் இல்லை அல்லாஹ்வை தவிர என்றால் எல்லாம் அல்லாஹ் என்கிற கருத்து வந்துடும். அத்வைதம் பேசக்கூடியவர்கள் வஹ்ததுல் உஜூத், அத்வைதம் எல்லாம் அல்லாஹ் என்கிற கொள்கை. அவர்கள் கலிமாவுக்கு சொல்கிற விளக்கம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் அல்லாஹ்வை தவிர சிருஷ்டிகள் இல்லை என்றால் எல்லாம் அல்லாஹ், நானும் அல்லாஹ், நீயும் அல்லாஹ், படைப்பாளனும் படைப்பினமும் வேறல்ல. ஹாலிக் மஹ்லூக் ரெண்டு விஷயம். நாங்க எல்லாரும் என்ன நம்பிக்கோம்? எங்கட ஹாலிக் எங்களை படைத்தவன் அல்லாஹ். இந்த உலகத்தில் எதை படைத்ததானாலும் அது அல்லாஹ் மட்டும்தான். மஹ்லூக் நம்ம எல்லாம் மஹ்லூக், அல்லாஹ் அல்லாமல் இருக்கின்ற அனைத்தும் படைக்கப்பட்டது. எதை எடுத்தாலும் அது அல்லாஹுடைய படைப்பு தான். ரெண்டுமே வேற வேற. ஆனால் அவர்கள் சொல்வ சொன்னார்கள், இந்த கலிமாவை பிழையாக திரித்து எல்லாமே அல்லாஹ், நானும் அல்லாஹ், நீயும் அல்லாஹ், நாயும் அல்லாஹ், பன்றியும் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும், சிலைகளும் அல்லாஹ் என்று சொன்னார், ஷைத்தானும் அல்லாஹ் என்று சொன்னார். அல்லாஹுடைய வெளிப்பாடுதான் இந்த உலகம் என்றார்கள். அல்லாஹ் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், எல்லாம் அல்லாஹ் என்று சொன்னார்கள். இது கலிமாவுக்கு கொடுக்கப்பட்ட பிழையான அர்த்தம், வழிகட்ட சிந்தனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டே இந்த சிந்தனையை நமது ஜம்மியத்துல் உலமா, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை இவர்கள் மார்க்கத்தை விட்டும் வெளியேறிய முர்த்ததுகள் என்று பட்டம் கொடுத்தார்கள். அது குஃப்ரியத்தான கொள்கை. அதே மாதிரி கணியத்துக்குரிய சகோதரர்களை, இந்த சில இளைஞர்களை பார்க்கிறோம், பாகிஸ்தான் ஜுப்பாவோடும் தலைப்பாகையோடும் அங்கும் இங்கும் சுத்தி திரிகிறார்கள். கலிமாவுக்கு விளக்கம் சொல்கிறார்களாம். என்ன விளக்கம்? வஸ்துக்களை கொண்டு எதுவும் நடப்பதில்லை, எல்லாம் அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்கிறது. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். நிலைய இளைஞர்கள் வழிகெடுக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். கலிமாவுக்கு தெளிவான அர்த்தம், வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஸ்துக்களை கொண்டு ஒன்றும் நடப்பதில்லை, எல்லாம் அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்கிறது என்றால் அது எங்கட ஈமான், அது வேற விஷயம். எது நடந்தாலும் அல்லாஹ்ட நாட்டம் தானே. மர ஒரு மரத்திலிருந்து இலை விழுவதானாலும் அல்லாஹ்வுக்கு தெரியாமல் விழாது, அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் விழுகிறது. அது எங்கட ஈமான். நமக்கு நடக்கின்ற கலா கதிர், நமக்கு நடக்கின்ற எந்த நன்மையானாலும் தீமையானாலும் அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது. அது வேறு பகுதி, அது கலிமாவுக்கல்ல அர்த்தம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றுள்ள சில இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்படுவதை, மார்க்கம் என்றால் என்னென்றே தெரியாதவர்கள் வழிநடத்துகிறார்கள். அவர் உலமாவா என்றால் உலமா இல்லை, மார்க்கத்தை படித்தவராண்டா இல்லை, எங்கேயாவது மதரசாவுல அரபு படிச்சிக்காராண்டா தெரியாது. ஆனால் சில இளைஞர்களை கூட்டி வைத்துக் கொண்டு கலிமாவுக்கு இதுதான் விளக்கம், நாங்க ரசூலுல்லாஹ் வாழ்ந்த மாதிரி வாழணும், நாங்க வாகனத்துல போகக்கூடாது, தொலைபேசி யூஸ் பண்ணக்கூடாது, எங்களுக்கு எந்த விதமான தொழில்நுட்பங்களும் தேவையில்லை, காட்டுல போய் நாங்க ஜுப்பா போட்டு விட்டு தாடி வளர்த்துக்கு இருக்கணும் என்று இன்று இளைஞர்கள் வழிகெடுக்கப்படுவதை பார்க்கிறோம்.
மருத்துவம் ஹராம், இங்கிலீஷ் வைத்தியம் பார்க்கக்கூடாது, நாங்கள் பிள்ளை மகப்பேற்றுக்காக வைத்தியசாலைக்கு போகக்கூடாது, வீட்டுல தான் புள்ள பெக்க வேண்டும், இங்கிலீஷ் மாத்திரைகள் உட்கொள்ளக்கூடாது ஹராம், உலக படிப்பு ஹராம், உலக படிப்புக்கு பிள்ளைகள் அனுப்பக்கூடாது. இப்படியெல்லாம் இன்றுள்ள இளைஞர்கள் மூளை செலவை செய்யப்பட்டு கலிமாவுக்கு தவறான விளக்கங்கள் சொல்லப்பட்டு இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றப்படுவதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்படியான சந்தர்ப்பங்களில் இந்த உண்மைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. எனவே எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய குடும்பத்தார்கள் அத்தனை பேருக்கும் எந்த கலிமாவை மொழிந்திருக்கிறோமோ அதனுடைய உண்மையான அர்த்தத்தை சொல்லிக் கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை ஒருவர் சொல்லுவதோடு மாத்திரம் முஸ்லீமாகிவிட முடியாது. அதை உள்ளத்தால் ஏற்று அதன்படி அவர் வாழணும். இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு எந்த நிமிடமும் நாங்கள் இணை வைத்து விடக்கூடாது. எந்த நிலையிலும் அல்லாஹுக்கு இணை கற்பித்தால் கலிமாவை விட்டு வெளியே போயிடும். அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்றால் கடவுளுக்கு தகுதியான அத்தனை இபாதத்துகளையும் அவனுக்கு தான் செய்யணும். அது துவாவாக இருந்தாலும், அறுத்து பலியிடுவதானாலும், நேர்ச்சை செய்வதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். அவனை விடுத்து வேறு கடவுள்கள், மனிதர்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்களுக்கு அல்லாஹுக்கு செய்கின்ற இபாதத்துகளில் ஒரு சிறு இபாதத்தை செய்தால், ஒரு சிறு நேர்ச்சை, உள்ளத்தால் எண்ணுகின்ற நேர்ச்சையை அல்லாஹுவை விட்டும் இன்னொருவருக்கு செய்தாலும் கலிமாவை விட்டும் நாங்க வெளியில போயிடும், அர்த்தம் இல்லாமல் போயிடும். வணங்க தகுதியானவன் அவன்தான் என்று சொல்லிவிட்டு இன்னொருவரை வணக்கத்துக்கு தகுதியாக ஆக்கிடுவோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதை புரிந்து இந்த கலிமாவை ஏற்று அதன்படி வாழ்ந்து நாங்கள் மரணித்தால் தான் அல்லாஹ் சொல்லுகின்ற சுவர்க்கம் எங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே கலிமாவை உண்மைக்குண்மையாக புரிந்து அதன்படி செயற்பட்டவர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.